ஏதோ போனது போகட்டும். ஒரு வாரம் ஆச்சுமா என் காதலர் வந்து, எப்படி என்னால இருக்க முடியும்?
டேய் போடா போடா
என்னடா
வாடா நீ வாடா. மோ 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 மோ
என்னடா வேலை?
ஓடு.
மோ அடிக்கிறமா அடிக்கிறமா வந்து கடங்குத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறான்.
தனியா சொல்ற? எவன் அவன்? யாரு யாரு யாரு?
கடங்குத்த கம்யூனிட்டி சூடு சொன்னாலும் ஈனமானல்ல நேடா குத்துட்டுமே அப்பப்போ போய் கேட்டுங்கிறமே அப்படின்னு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? தூமாடி சாராண்டா.
மாத்தி மாத்தி வச்சு
ஏய் எத்தனை வச்சானாலும் எங்கிட்ட பாராதரா உன் துட்டு. டேய் நீ சத்தா தாண்டா வாங்கணும், அப்ப கூட வாங்க முடியாதுடா. டேய் வக்கால கடன் குத்துட்டானா கேக்குறான் என்ன பாய்க்கிறான், எவன் சட்டம் போட்டுக்கிறான்,
ஏ ஏ சி, மூடு வாய் மூடு வாய்.
இருக்கிறவங்க கொடுக்குறான், இல்லாத வாங்குறான். அவள்தாம்மா அவள்தாம்மா உலக நீதி.
ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துனாதான் உலக நீதி.
மோ குட்டக்கணும் குட்டக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினா எந்த நாயா வாங்க போறான்?
இல்லாதவன் எதுக்கு வாங்கின?
ஆனா மனுஷெல்லாம் லூசா, அவன் கடன் வாங்குறானா இல்லைன்னு சொல்லிட்டு வாங்குறான், அவன் இருக்குது கொடுக்குறான். மறுபடியும் கேட்டா அப்படியா குத்துமா போய்கினா இருக்கான். அவன் மனுஷன் அவன் மனுஷன் குத்து நோயா நோயா உலக நீதி என்ன கேளு.
என்ன சொன்னி? உலக என்ன உலக போட டேய். அப்புறம் அசிங்கமா என்ன கேட்பேன். உலக நீதினா அவன் கடன் கொடுத்தானா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தனா ஒரு ரெஸ்பெக்டட். ஓகே.
ஓ கேக்கு முன்னே தான் கொடுக்கணும், இருந்தா தானே கொடுக்க முடியும்.
Take respect, no take.
இல்லாதவன் எதுக்கு வாங்கின?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினா. ஆனா என் வீட்டை நான் நாடுக்கு 100 பேர் வரான், 100 பேர் வரான்.
100 பேரா? யார் அந்த 100 பேரு?
எல்லாம் கடன் கொடுத்துனா எனக்கு உடம்பு சரியில்லை ஆட்டோ போய் ஊசி போட்டுட்டு வரான்.
ஆட்டோலயே.
ஒருத்தன் ஹார்லிக்ஸ் வாங்கிடுவான், ஒருத்தன் திராட்சை வாங்கிடுவான், ஒருத்தன் ஆப்பிள் வாங்கிட்டு வரான்.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
என்னத்துக்கு நான் செத்து நான் துட்டு காட்ட மாட்டேன்ல, ஆனால் உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன
போடா டே போடா, இருக்கிற கொடுக்குற இல்லதோ வாங்கணும். என்னோட திருப்பி கேளு.
இல்ல நான் கேக்குறேன், அவன்கிட்ட கடன் வாங்கிட்டேன் இல்லன்னு சொல்றேன், இல்லாதவன் எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிச்சு
போ போவா பாலா. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இது எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க, அதுங்கிட்ட கடை வாங்கிட்டா நம்ம வேலை போய் ஐயோ என்னடா பாய்க்குது. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நம்ம வேலைக்கு போகணுமா?
ஓ கம்பல் வாங்க போனா
அது அவ்வளோதான்.
ஐ
கேட்டுருவாங்களா
கேட்டுக்கினே கதையே.
அவங்க உஷாராக்கிறாங்க எல்லாம்.
எவ்வளோ வாங்கிக்கிறா?
தப்பி தவறு கூட எங்கிட்ட கூத்துட்டு போறாரு.
கம்மல் எவ்வளோ வாங்கினீங்க?
கம்பல் எவ்வளோ வாங்கிக்கிறா?
சரி நான் கேக்குறேன், ஒரு கடனை வாங்கிட்டேன், உன்னால கொடுக்க முடியல, யாருக்கு பயப்படனாலும் அந்த கடவுளுக்காச்சும் பயப்படணும்.
கேளு. கேளு. ம் மோ நான் ஒன்று சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
அதான் உண்மை. சொல்லு.
கடன் கொடுக்குறான் பாரு அவன்லாம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
மனுஷன் எப்படி கடவுள்?
இந்த சாமிக்கு இது ஒரு 2 லட்சம் ரூபா திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா, இவங்களே விட்டு விட்டு வச்சு பண்றாங்க, திருவிழா பண்றாங்க.
இல்ல
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள். நானும் துட்டு இல்லாத போடுங்க கேட்காது, போடுங்க கேட்காது.
அதான் நல்லா இருக்குதா நாயம் ஒழுகுதான் சாயம்.
சூப்பர் பழமொழி.
ஏ மூடு.
நல்லாகதா நாயும் ஒய்வு.
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணு திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்ல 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 இல்ல.
இந்த குறு குறுக்கு பண்ணாத.
மோ குறுக்கல சைடுல நின்னுங்கிறேன். நான் எங்க குறுக்கு வந்தேன்? என்ன பேசுறா?
ஏய் நான் பேசும்போது கேப் விடுறல.
கேப்பா அதே ஒன்றரை அடி தான். நான் கேப்புக்கு தான் நான் பேச.
இந்த மாதிரிலாம் ஏடா கூடமா பேசுனா உங்க அம்மால அப்புறமா நான் உன்னை வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். அவர் திருப்பதி வெங்கடேஷ் பெருமாளை கூப்பிடுறாரு. ஐயோ
அதெல்லாம் இல்லடா, நான் என்ன சொல்றது முத கேள, கொஞ்சம் அமைதியா இரு. ஓகே, என்ன பண்ற இருக்கிறதானே?
ஆ சரி, நீ தான் கேட்க சொன்ன.
அடா கேக்குற உம்மால நீ கேப்ப, நான் ஏடா கூடமா உன்னை கேட்பேன்.
சரி,
அமைதியாரு. ஒரு கடனை வாங்கிட்டோம், இப்ப கடவுள் இருக்கிறான்னா பணத்தை கொடுக்கல. ஒரு என்ன பாரு
அது ஒரு பக்கம் தண்ணி.
அடு.
மோ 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 சத்தியமா சொல்றேன்.
ஓடு.
மோ இங்க அடிக்காத. அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட். பார்த்து இவன் இவன் அடிக்கிறான்.
எதில் விட்டேன்?
அதில் தான்.
இப்ப கடவுள் வந்து பணத்தை கொடுக்கல.
இல்ல இல்ல
இப்ப எல்லாருமே ஆண்களும் ஒரு பெண்களும் சரி பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனை நிறைவேற்றா கடவுளுக்காக இது செய்யலாம் அது செய்யலாம் திருவிழா பண்ணலான்னு பண்றாங்க.
கரெக்ட்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு
அதான்
என்ன எடுத்துக்காட்டு
இதை எதுக்கா சொன்ன? ஓ ஓ ஓ ஓ
உசாரா வச்சுக்க, உசாரா வச்சுக்க கையில.
ஓ ஓ ஓ ஓ கடமுத்தூனே மேல் பழுக்குதப்பா. அது கூட மோசம் மாட்டிக்கிறேன் நீ.
எடுத்துக்காட்டுனா எடுத்து காட்டுறது இல்ல, எடுத்துக்காட்டுனா ஒரு
ஓ
எக்ஸாம்பிள்.
எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரிம்மா, எனக்கு மீனிங் புரியலம்மா. சாரிம்மா.
புரியலாம் கேள்றா.
மோ மோ கேட்டு சொல்றது ஒரு மணி நேரம் ஆகுமா? உக்காரு.
எடுக்கிறாண்டி.
கரெக்டாக
அதனால இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள் சாமி.
சாரிம்மா, தெரியலம்மா. மோ என்னம்மா நீ இப்போ சொல்லிட்டா என் மட்டாட்டி மாதிரியே இருக்கிறேன்.
கேளுடி செல்லம்.
உண்மை சொன்னா முறைக்கிறா?
டேய் டேய் உங்க அம்மா தாலி இறக்கும்.
ஓ இது போல தான் எங்கள் கூத்தியார் பேசும்.
ஐயோ
ஐயோ தட்டு சொல்லி என் மாமியார் மாதிரியே இருக்கிறேன்.
ஏ
எப்படியோ உன்னை படிச்சுட்டு இருக்கிறேன். என்னை வச்சு உன்னை படிச்சுட்டு இருக்கிறேன்.
இப்படி வா, அப்படி
உன் கூத்தியார் மாதிரியும் உன் பொண்டாட்டி மாதிரியும் உங்க மாமியார் மாதிரியும் பின்னாடி பார்க்கும்போது எப்படி இருக்குது?
இப்படி வா.
இப்ப பாத்துருப்பியே,
என் பகுத்துட்டு பொண்டாட்டி மாதிரி.
முன்னாடியே பார்த்து கிடக்குற வேலை தான்.
கோல் போட சொல்லு பாவம்.
அதான்
உண்மை சொன்ன சண்டை போடுறாங்க.
என்ன உண்மை இதுல?
நான் உண்மை தான் இல்லை, நான் சொல்றேன்.
என்ன சொல்லாத, என்ன சொல்லாத.
நான் இல்லை பார்க்கல, நான் சொல்றேன் பார்க்கலன்னு தான் சொல்றேன். அதுக்கு ஏன் சண்டை போடுறீங்க?
அதுக்காக உன் பொண்டாட்டின்னு அப்புறமா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா என் பொண்டாட்டி 40ல கட்டி பிடிச்சின்னு கட்டி பிடிப்பேன்.
அது உண்மைதானா? அது என்ன பிரச்சனை? நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தவங்களை குறை சொல்லாத.
சரி மூடு.
நீ தான் மூடணும்.
அதனால ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப கடவுள் இருக்கிறான்னா பணத்தை கொடுக்கல, பெண்கள் திருவிழா பண்றாங்க, ஆண்களும் சேர்ந்து திருவிழா பண்றாங்க.
இல்ல
அதனால இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அப்புறம் நான் இருக்கிறேன் எண்ணெய் வச்சுக்க.
இது தம்மா நல்லா இருக்குது மாடா.
ஏய்
நீ தான் போறான.
அது இல்லடா, இப்ப நான் இருக்கிறேன்னா என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
வேற என்ன அவர் சொல்லுவான், முழுசா சொல்லுமா, பாதி பாதி நீத்தி போடுவாங்க.
சரி சரி.
எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதா. என் தம்பி சும்மா இருக்க மாட்டான். அவன் உள்ள தூங்கினான்.
ஏதோடா
அவன் வரமாட்டான், வரமாட்டான்.
சரி சரி.
கையில் ஒரு
அதனால இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணம் ஆகல.
சரி
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறகு கடவுள் வேண்ட
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளுமே வேண்டாத பேசாத, வேண்டிக்கோ வேண்டிக்கின்னு பேசுன்னு.
அந்த கடவுள் வேற.
அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அவர் வந்து கொடுக்குறது லேட் ஆகும், நான் விட்டுனேன். கடவுள்.
சரி நான் கேக்குறேன், கடன் வாங்கல நீ அவங்ககிட்ட எப்படித்தான் வாங்க?
ஆமா கையில அவங்ககிட்ட உண்மையிலே நான் துட்டா கடை வாங்கல. என் பெரிய பொண்ணு கல்யாணம், என் பிரிவு என்ன தெரியுமா, மோட்டர் வாங்க 65,000 ரூபாய் அவங்ககிட்ட ஏடிஎம்ல போனா வெறும் 2,000 ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தில் கடன் கொடுத்த கம்நாட்டுக்கு விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம் வாங்கே வாங்க, 2,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று மூடுவோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்க.
நல்ல யோசனை.
நானும் 2,000 ரூபாய் கொடுத்தா வண்டி ஏற்று வந்தா பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் போய் முழுவாம ஆகி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுந்தே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்ன இல்ல.
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா? சொல்லு.
ஏய் நான் பார்க்கதான் பொம்பளை, உம்மால பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? தான் பொறுக்கு.
ஏய் மாசமானா மாசம் ஆகுது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
வேற ஒன்னாது ஒன்னாது ஆட மட்டும் ஒன்னாவது கட்டி நான் கட்டி மாட்டேன்.
ஆமா.
ஸ்டைலு கிடைக்கா? மாசமானா கட்டு, மாசமான கட்ட போட உக்கால போய் ஓயால அனுப்புடா. மாசம் ஆயிட்டு காட்டுறேன்.
ஆயாவியா 12.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவன் வாயால ஊற்றி போக மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நினைச்சா கூட 2 சாலை ஓட்டுவான். ஓ கலங்கா கோழி சொன்னா, ஓ கலங்கா கோழி சொன்ன, ஓ நீ தான் கேட்டுங்கிறா.
அங்க போய் சொல்லுடா. நான் கேடுங்கன்னா என்கிட்ட என்ன பேசணுன்ற அடக்கம் தெரியாது.
ஓ
ஐயோ கடவுளே அப்பா,
அடக்க நீ பாரு,
எங்கன்னா குத்திக்கின்னு ஓடி போடலாம்.
நீ குத்திக்காத வளர்க்கறான்.
யார் சொன்னது?
சாரி மேடம்,
இங்க யாரோ சொன்னாங்க.
சாரி.
அவன் பாதி போறான், பாதி இங்க எடுக்கிறாங்கம்மா.
கதை பார்த்துருப்பாங்க, கதை பார்த்துருப்பாங்க.
அதான் தெரியும், கண்ணு தெரியும். ஆமா ஆமா, ஒன்று ஒன்று கேட்கற தப்பா நினைக்க.
என்னடி செல்லம்?
உனக்கு சீதல் உடம்பா அங்கங்க ஈரமாக்குது.
ஏன் டேய் வேணா, ஒரு அளவுக்கு தான் லிமிட். ஓகே, ரொம்ப ஓவரா போற.
ஆமா, ஓவரா போனா நாயாம வெளியே நின்னுக்கிறான், பின்னாடி வாந்தி எடுத்துன்னு 10 நாள் இருக்கு.
ஏய் ஓவர்னா அந்த ஓவர் இல்ல,
அப்புறம் போலீஸ்கார் ஓவர் ஓவர்ன்றாங்க அதுவா?
அந்த ஓவர்லாம் இல்லடா.
அப்புறம் கிரிக்கெட்ல ஓவர் ஓவர்ன்றாங்க அதுவா?
டேய் அளவுக்கு மிஞ்சி பேசுற.
நான் மிஞ்சி பேச
ஆமா ஏய் டாபரு
ஆ தேவடியா.
கரெக்டு தான் சொன்னது அவரு.
ஓ முதல்ல நீ பேசுமா, நீ பேசு.
போடு போடு போடு.
ஓ அடியாடா அதுவா?
என்ன அடிக்காத, என்ன இதோ பாரு.
அப்புறம் என் தம்பி மோசமானவன், அதுவா ஒரு அளவு தான் தாங்குவான்.
என்ன எவன்டா கையடுறா.
அப்புறம் அவன் எழுந்து வந்தாலும் வச்சுக்கோ, என்ன நான் வா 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 வா. ஆ கை தெரியல,
அடி வாங்கிறதுக்காக.
நான் கூட வரேன். ஆ நம்ப
ஏண்டா ஒரு செல்லமா டாபர்னு
அவர் அவர் ஏன் எடுத்துன்னு வந்து குத்தா தெரியுமா?
ஏன்
நீ நானும் அம்டா மாட்டாட்டின்னு நினச்சிக்கிறாரு. ஏங்க இல்லைங்க இல்லைங்க, இது வேற இல்லைங்க அது.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்லைங்க, இவரு தம்பி மாதிரி எனக்கு.
ஓ என்னையும் அது போட்டு சொன்னேன்.
டாபர்னு சொல்லுவேன்.
டாப்பர்னா என்ன மீனிங் சொல்லு, சொல்லு மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன? டாபர் மீனிங் கூட்டி வைக்கிறவங்க.
யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டூட் தம்பி தம்பி அது பேராஷூட்.
பிராச்சுட்டா மேலே இருந்து பறக்குறாங்களா அவங்களோ? ஆ அது என்ன சூட்டோ?
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
ஆ அப்போ நான் டாப்பர்னா நீ தேவையா கணக்கு விடு, அதாட விடு. ஆ
இங்க வாங்க. என்ன டாபர் எதுனா ஒரு வேலையை வந்துக்கிறியா?
ஆமாம்மா, உங்க ஆள் வராரு தளபதி.
எந்த ஆளு?
ஆ மாட்டிக்க.
ஐயோ
ஐயோ எவனுக்கு மாட்டினோ கேட்டு கேட்டு அந்த ஆள் பார்த்தா ஒன்றும் ரொம்ப கேட்டு கேட்டு அம்மா போட செய்வான்.
இல்லடா, நகை எடுக்க போனேனா அப்ப அந்த சேட்டுக்காரு
ஆ சேட்டு போட்டானா? ஆடா போய் அப்பயே நினச்சேன்.
இதோட எத்தனை?
ஐயோ இது என் பொண்டாட்டி தாலி
ஏய் எல்லாரும்
சேட்டு கம்மியாட்டியா? ஐயோ எதுக்கு குதிக்கிறான்? சூப்பர்மா, நான் கட்டின தாலி போட்டுங்கிறியா?
உடம்பு கட்ட.
ஆடா வாய்க்கிறா
ரொம்ப ஏன் அங்க எதுவுமே வச்சியா என்ன?
சூப்பரு.
சி ஏய் ஏட கூடமா சேட்டுக்கிட்டு சொல்லிட்டு போறேன்.
சரி விடு.
அந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாத. இதோட எத்தனை தாலி?
48.
8?
ஆமாம், ஒன்று ஒன்று வந்தால் சரியா போகுது.
ஏய் இன்னும் ஒண்ணு எப்படிடா?
வரும். ஆனால் ஆள் இல்லை.
ஏன்டா 49 நித்துற? இவரா உடம்பு கட்ட முறிஞ்சுக்கோ.
யார் ஒன்றாலும் சரி வர்றாள் வர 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 வர.
ஏதோ டாபரு.
எட்டு போ எட்டு போ.
ஐயோ.
உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வருகிறேன் சாருமதி.
உன்னை பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும்
பார்த்துட்டு போனாலும்
சொன்னா பாத்து சாரிங்க. நீ கேட்க மாவில்லை. பேசு, நீ பேசு. அப்ப இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? இவ்வளவு ஜனங்க இது பிள்ளை வாசல் 1000 பேர் வர்றாங்க. ஆ. ஓஹோ. அப்ப நான் அதுல எக்ஸ்பிரஷன் நீ என்னை பார்த்து பயமாக்குதுன்ற.
ஏய், அந்த பயம் இல்ல.
ஆ, வேற என்ன?
உன்னை 10 வருஷமா பாத்துக்கிட்டாங்கடா, அதுக்கு நீ லாய்க்கு பண்ண மாட்ட.
அப்ப தெரியுமா நீ போய் இறங்க.
இல்ல, உன்னுடைய திருமுகத்தை பார்த்தால் எனக்கு வராது.
என்ன கதையாக்குது?
கூச்சமா இருக்குப்பா.
உனக்கு வர எனக்கொத்தா.
போடா. ஏடா.